சிரசா நமாமி சிரச வெசாக் வலயம் வெசாக் பூரணியை முன்னிட்டு நாளையும் நாளை மறுதினமும் கொழும்பு 2 பிரேப்ருக் பிளேஸில் அமைந்துள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையகத்தில் நடைபெறவுள்ளது. புத்த பகவானின் புனித சின்னங்கள் இந்த வெசாக் வலயத்தில் வழிபாட்டுக்காக பிரதிஷ்டை செய்யப்படவுள்ளன. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்து புனித சின்னங்கள் கடந்த 9ஆம் திகதியிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்படுகின்றது. இதன்போது பல விகாரைகளில் புனித சின்னங்கள் வழிபடுவதற்கான வாய்ப்பு மக்களுக்கு வழங்கப்பட்டது. ஸ்ரீ நாகேந்திராராமிய புராண விகாரையில் தியசென்புர விமலதேரர் தர்ம போதனை நிகழ்த்தினார். சிரச ஊடக வலையமைப்பு மற்றும் எஸ்லோன் லங்கா தனியார் நிறுவனத்தின் அனுசரணையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. வெயாங்கொட ஸ்ரீ நாகேந்திராராமிய விகாரையில் நடைபெற்ற வழிபாடுகளை அடுத்து இன்றைய ஊர்வலம் ஆரம்பமானது. புனித சின்னங்களை சுமந்து வரும் ஊர்தி பவனி நிட்டம்புவ, யக்கல, கிரில்லவல, கடவத்தை, மகார, கிரிபத்கொட வழியாக களனி ரஜமகாவிகாரையை வந்தடைந்தது. இன்றிரவு களனி ரஜமகாவிகாரையில் வைக்கப்படவுள்ள புனித சின்னங்கள் நாளை காலை 8 மணிக்கு ஊர்வலமாக கொழும்பு 2 பிரேப்ருக் பிளேஸில் உள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையகத்துக்கு கொண்டுவரப்படவுள்ளன. காலி பரமானந்த ரஜமகாவிகாரையில் வைக்கப்பட்டுள்ள புனித சின்னங்களும் சிரச வெசாக் வலயத்துக்கு கொண்டுவரப்படவுள்ளன. இதனை தவிர வெசாக் பெரஹர, அன்னதான சாலைகள், அலங்கார பந்தல்கள், பக்தி கீத நிகழ்வுகளும் வெசாக் வலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தின் வெசாக் பெரஹர நாளை இரவு 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. பெரஹர சிரச தலைமையகத்தில் இருந்து டவுசன் வீதி, பார்க் ஸ்ட்ரீட் வழியாக லிப்டன் சுற்றுவட்டத்தை சென்றடைந்து யூனியன் பிளேஸ் ஊடாக மீண்டும் வெசாக் வலயத்தை வந்தடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.